அதாவது என்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவு என்னென்னா வந்து பரந்தூர் விமான நிலையத்தை வந்து பல காலமாக கடந்த 3 வருடங்களாக போராட்டம் நடந்துக்கிட்டு வருது. இந்த போராட்டத்தில் இத்தனை நாள் இல்லாத இந்த போராட்டத்தின் மீதான மீடியா வெளிச்சம் இன்று ஏன் படுகிறது அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தேன். அது கீழே வந்து நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அந்த போராட்டக்காரர்களையே இழிவுபடுத்துகிற மாதிரி, அந்த போராட்டத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியுமே நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த மக்கள் வந்து பணம் அதிகப்படுத்தி கேட்கறதுக்காக இந்த போராட்டம் நடக்குது, சில எதிர்கட்சிகளின் தூண்டுதலால் இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மக்களுக்கு வந்து நாட்டின் வளர்ச்சி மேலோ தமிழ்நாட்டின் மீது வளர்ச்சி மீதோ அவர்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, ஐ மீன் அவங்க அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, மொத்தமாக இந்த போராட்டங்கிறது ஒரு அவங்க பொலிட்டிக்கலாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 13 கிராம மக்கள் அதாவது 950 நாள் நெருங்க போகுது, அவங்க இத்தனை நாள் எதுக்காக போராடுறாங்களோ அதையே மொத்தமாக இழிவுபடுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் நிறைய பேர் விஜயை பிடிச்சி திட்டி வச்சுருந்தாங்க. விஜய் வந்து பொலிட்டிக்கல் பண்ணுறாரு, அரசு இத்தனை நாள் வீட்டுக்குள்ளேயே இருந்தார், இன்றைக்கி இதுக்கு வெளில வராரு, இது பொலிட்டிக்கலாக பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி போய் வச்சுருந்தாங்க. அது இன்னொருத்தர் கீழே வந்து ஏண்டா மூளைக்கட்ட முட்டா பயலில், அறிவுக்கட்ட மடப்பாயில்ல, உங்களுக்கெல்லாம் மூளைன்னு ஒன்று இருக்கா இல்லையாடா, இல்லை மூளை வந்து உங்களுக்கெல்லாம் பொச்சில் வச்சு படைச்சி அனுப்பி விட்ருக்கான ஆண்டவன், இத்தனை நாள் தான் அந்த ஆள் வந்து வீட்டு விட்டு வெளில வர மாட்டேங்கிறான், சமஞ்ச பிள்ளை மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு, வீட்டுக்குள்ளே வச்சு ஃபோட்டோக்கெல்லாம் மாலை போட்டுட்டு இருக்கிறான், வீட்டை விட்டு வெளிலே வர மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த ஆளை அவ்வளோ திட்டு திட்டு நீங்கள் வஞ்சிங்க பிடிச்சி இன்றைக்கி அந்த ஆள் வெளில வராருங்க, உங்களுக்கு ஏன் அப்படி போச்சு எரியுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாரு. ஐயோ, என்னுடைய வலைதள பக்கங்களில் வந்து ரொம்ப டீசெண்டாக நீங்கள் பேசுங்க, அப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி நான் அவர் கொஞ்சம் புத்திமதி அறிவுரைலாம் சொல்லி இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்பி விட்டேன்னு வச்சுங்களேன். சரி, இத்தனை நாள் படாத பரந்தூர் மக்களின் போராட்டத்தின் மீது இன்று மீடியா வெளிச்சம் படுவதற்கான காரணம் என்ன? இது மிக முக்கிய காரணம் தவெக விஜய். அவர் வந்து நிறைய பொலிட்டிக்கல் ரீதியாக அவரை நிறைய திட்டுறாங்க, ரொம்ப கடிச்சு வைக்கிறாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட அது அரசியல் சார்ந்த அறம். அதாவது தன்னை எதிர்த்து ஒரு அரசியல் நபர் வராருன்னா அவர் எதிர்க்கிறது அரசியல் அறம். சரி, இந்த பரந்தூர் மக்களின் போராட்டம் இது கடந்து வந்த பாதை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை பார்ப்போம். 3 வருடங்களுக்கு முன்பு மத்திய அரசு வந்து நமக்கு ஒரு திட்டம், தமிழ்நாட்டிற்கு ஒரு திட்டம் ஒன்று அறிவிக்குது. அந்த திட்டத்தில் வந்து சென்னையில் ஒரு விமான நிலையம், இன்னொரு விமான நிலையம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது விரிவுபடுத்துறதுக்காக இது நம்ம மீனம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட்டே நமக்கு போதும், இருந்தாலும் அதை விரிவுபடுத்தினாலுமே இன்னும் கொஞ்சம் சூப்பராகும். அதாவது 2467 கோடி ரூபா பட்ஜெட் ஒதுக்கியிருந்தாங்க. சரி, இதுக்கு வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக இன்னொரு விமானம் கட்டுறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மத்திய தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு நிலம் எங்கேருந்து எடுக்கிறது, ஏன்னா ஒரு மிக பரந்த ஏரியா வேணும். என்கிட்ட சென்னை மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஏரியாவில் பல தரப்பட்ட மக்கள் பல மாதிரியான நாடுகளுக்கு போகிறது வாய்ப்பு இருக்குது. அதுக்காக வந்து காஞ்சிபுரத்தில் உள்ள பரந்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள 13 கிராமங்களில் சுமார் 5746 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தினாங்க. இது முதல்ல கையகப்படுத்துறதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு தெரிய வருது இந்த இடத்துல தான் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதற்கு பிறகு மாநில அரசு வந்து ஒரு பசுமை தீர்ப்பாயம் மேலாண்மை குழு நியமித்து இந்த மக்கள் வந்து வனத்துறை, பல நீர்நிலைகள் இருக்குது. வனத்துறை அதாவது மரம் நிறையா இருக்குங்க, மரம் போகும். இது இல்லாமல் குடியிருப்பு, நிறைய குடியிருப்புகள் அங்கே இருக்குது. அது எல்லாத்தையுமே காலி பண்ணணும். இதுக்கு ஒரு தீர்ப்பாயத்தை ஏற்படுத்தி அந்த தீர்ப்பாயம் மத்திய அரசுக்கு அனுப்புனாங்க. அதை அப்ரூவல் பண்ணிட்டு அதற்கு பிறகு நிலத்தை கையகப்படுத்துவதற்கான இது போக ஆரம்பிச்சுது. இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதோ அதிலிருந்து இந்த மக்கள் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த 13 கிராம மக்களும் கடந்த அதாவது 950 நாள் நெருங்க போகுது குறைந்தபட்சம். அதாவது 365 நாள்னா ஒரு வருஷம் அப்படியே பாருங்களேன், மூணு வருஷம் நெருங்கிடுச்சு. 3 வருஷத்தை கடந்து போய்கிட்டு இருக்கு இந்த போராட்டம். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தன்னோட கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு அரசுமே செவி எடுக்கவே இல்லை. அதை வந்து காதில் வாங்கி போட்டுக்கவே இல்லை. அவங்க இக்னோர் பண்ணிகிட்டே போகிறாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் அவங்கள கூப்பிட்டு அவங்கள பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா ஒரு பெட்டராக இருக்கும். அதுவுமே இன்னும் நடத்தவே இல்லை. நிலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் டூல். நீங்கள் வந்து பாலஸ்தீனத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, பக்கத்தில் இருக்க இலங்கை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம மாஞ்சோலை எடுத்துக்கிட்டாலும் சரி, காலகாலமாக நிலத்திற்காக நடந்த படுகொலைகளும் அரசியலும் மிக அதிகம். ஒருத்தனை வந்து சொந்த இடத்துலேயே நிலத்தை பிடுங்கிட்டு அவனை அகதியாக விடுறதுங்கிறது, அதாவது நிலத்தை நீங்கள் பிடுங்கின, உங்கள் இருக்கிற இடத்த நீங்கள் பிடுங்கிட்டா நீங்கள் அகதி தான், புரியுதா? அது ஒரு நாடு விட்டு நாடு போனால் மட்டும் அகதி கிடையாது. நம்ம இலங்கையில் சொல்லுவாங்க, இலங்கை அகதிகள்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க அந்த இடத்துல இருக்க முடியல, அந்த இடத்துல பிடுங்கிட்டாங்கன்னு இவங்க வெளில வராங்க. சரி, சொந்த ஊர்லேயே பிடுங்கினீங்கன்னா சொந்த ஊர்லேயே நிலத்தை பிடிங்கிட்டு அகதியாக போகிறது எப்படி வழி அப்படிங்கிறது நீங்கள் வந்து வடசென்னை மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். வடசென்னையில் தன்னோட மக்களோட இடங்களை வந்து அந்த கடலோர இடங்களெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அந்த மக்களை காவிரி நகர், அந்த நகர், இந்த நகர் இன்றைக்கி வெளில தள்ளிட்டாங்க. அது அவர்கள் மக்களின் மனநிலை போயிட்டு பாருங்கள். அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அது பிடுங்கிறது பேர் அவங்களுக்கு என்ன வளர்ச்சி வந்துச்சுன்னு கேட்டு பாருங்கள். இல்லை அந்த இடம் போய் யாருக்கிட்ட இருக்குனாலும் கேட்டு பாருங்கள். சொந்த இடத்துல சொந்த ஊரில் நிலத்தை பிடுங்கிட்டு அகதியாக இருக்கிறத விட மிக கொடுமையான எதுவுமே கிடையாது. அவன் இன்றைக்கி சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஊடு வாசம் கட்டிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிறான், மாடு வீடு எல்லாம் வச்சுக்கிட்டு. அவன் இடத்த பிடுங்கிட்டு நான் உனக்கு வேற ஒரு இடத்துல இடம் தரேன், இந்த இடத்த நீ கொடுத்துட்டுங்கிறது எவ்வளோ பெரிய வன்முறை தெரியுமா? அதாவது இது இந்த பூமியில் நான் பிறந்து நான் ஒரு இடத்துல நான் என் இடத்த நான் வாங்கி நான் இருக்கிறேன், அந்த இடத்த நீ கொடு அப்படின்னு நீ வற்புறுத்துறது வந்து ஒரு ரவுடித்தனமாக இல்லையா? அது வேறு யாரும் பண்ணாலும் சரி, இப்போ லோக்கல் எம்எல்ஏ இருக்கலாம், அவனுக்கு இந்த இடம் வேணாம் சொல்லுவான். அவன் ஒரு 4 ஆளை வச்சு கூட்டி வச்சு இந்த இடத்த கொடு எனக்கு வேணும், அவனுக்கு ஒரு 10 கூட போட்டு தரேன், ஒரு 10 லட்சம் கூட வாங்கிக்கோ, 7 லட்சம் கூட வாங்கிக்கோ, அந்த இடத்த கொடு அப்படிங்கிறது ஒரு நில அபகரிப்பு தானே. இதே நில அபகரிப்பு ஒரு கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அது ஒரு ஆள்கிட்ட இல்லை, குறைந்தபட்சம் ஒரு 20,000 பேர், 13 கிராமங்கள், 13 கிராமங்கள் வாழும் மக்களின் அவங்களுடைய நிலத்தை, விவசாய நிலத்தை, வீட்டை இடித்து மரம் எல்லாத்தையும் களைச்சி நீர்நிலைகள்லாம் மூடி ஒரு விமான நிலையம் வரப்போகிறது. சில அப்போ அவங்க அங்கே உள்ள இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலை செய்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பொருளாதாரம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலை வெட்டிக்கு என்ன பண்ணுறது அப்படி கேட்டால் அங்கே விமான நிலையம் வருது இல்லை, அதில் ஏறி நீங்கள் சிங்கப்பூருக்கு, Malaysia, Saudi Arabia, Dubai, Qatar, Bahrain அப்படின்னு போயிட்டு சம்பாரிச்சிங்க, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றுங்க அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஏண்டா டே, இதே ஒரு தனிநபர் பண்ணனா அராஜகம் அட்டூழியம் பண்ணுறோம். இது அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் கூட்டு சேர்ந்து 13 கிராமங்களை காலி பண்ணிகிட்ருக்கு. ஆனால் எந்த ஒரு செய்தி சேனல்களுமே வந்து மீடியாவுமே இது ஒரு பிட்டு செய்தியாக கூட எங்கேயுமே போடல. ஆனால் இன்றைக்கி 2 நாளாக நேர்பட பேசு, மறைமுகமாக பேசு, சைலன்னு பேசு, விவாத மேடை ஆவுன்னு ஆரம்பித்து இன்று மிகப்பெரிய விவாதமாக இருக்கிறது இந்த பரந்தூர் மக்களின் போராட்டம். ஒரு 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 குடிமகனாக நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒன்றும் டெய்லியும் சோறு திங்கிற ஒரு மனுஷனாக நான் உங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட என்ன பகிர்ந்துக்கிறேன்னா, நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் எதனாலும் பிடுங்கிக்கலாம். ஆனால் நிலத்தை நீங்கள் பிடுங்குறீங்க, விவசாயம் பண்ணுற நிலத்தை பிடுங்குறீங்கன்னா, அதாவது ஏர்போர்ட் இங்கே இல்லை, நான் இப்போ போகிறேன் இங்கே காஞ்சிபுரத்தில் பரந்தூரில் விமான நிலையம் இல்லைன்னா நான் நேராக போய் மீனாம்பக்கத்தில் ஏறிடுவேன். ஆனால் அந்த இடத்துல 5000 ஏக்கரில் உள்ள விவசாய நிலத்தை நீங்கள் என்ன போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? அங்கே இருக்கிற பல லட்சம் மரங்களை என்ன பண்ண போகிறீங்க? வலசை பறவைகள் அதிகமாக இருக்கக்கூடியது அந்த பகுதி ஏரியா அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த பறவைகளுக்கு என்ன வழி? இந்த உலகம் முழுக்க முழுக்க இயற்கையானது. அதை அழிச்சிட்டு தான் நீங்கள் வந்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக வந்து நீங்கள் நான் நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் ஒரு விமானதளம் கட்டுறோம் அப்படிங்கிறது வந்து மிக அப்பட்டமான ஆபாசமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இந்த பரந்தூர் மக்களின் போராட்டத்திற்கு நம்ம media, I mean YouTube media அவங்களை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் ஹெல்ப் பண்ணலதனால இதுக்கு பிறகு நமக்கு இந்த செய்தி இப்போ தான் தெரிய வருது. இந்த போராட்டங்கள் நமக்கு இன்னும் கொண்டு வராமல் தானே இருந்தாங்க இந்த மக்கள், இந்த மீடியா. இப்போ நமக்கும் தெரிய வந்திருக்குன்னா இதை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுங்கள், பூம் பண்ணுங்கள், இதை பற்றி அடிக்கடி பேசுவோம். கண்டிப்பாக அந்த மக்களுக்கு நம்ம போராட்டத்தை நம்ம மூலமாக ஏதோ ஒரு சப்போர்ட் கிடைச்சாலும் நமக்கு அது ஒரு இது இருக்கும். விஜயின் இந்த அரசியல் நல்லா இருக்குது. 200 கோடி ரூபா பணத்தை விட்டுட்டு ஒருத்தன் வந்துட்டு வீட்டிலேயே உட்காந்துக்கிறான், வெளில வரமாட்டான், நம்மளாம் கலாய்ச்சோம்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம். அவருடைய இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப பிடிச்சிருக்கு. நிதானமாக அரசியல் போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கும் பெரிய அளவில் ஒரு நடிகர் வந்து ஒரு ரசிகர் மூலமாக நீ உள்ளே வர்றது எனக்கும் அது பிடிக்கவே இல்லை. நிறையா யாராச்சும் அரசியலுக்கு வர சினிமா ரசிகர்னா உனக்கு நீ என்ன பண்ணியிருக்கிற நாட்டுக்காக மக்களுக்காக போராடினியா, எத்தனை போராட்டத்தில் கலந்துக்கிட்டா, நீ என்ன நல்லது பண்ணி, எங்களை ஆளறதுக்கு வந்துட்ட அப்படிங்கிற கோபம் எனக்கு இருந்துச்சு. அதே இன்னொரு தாட் யோசிச்சு பார்க்கும்போது தான் தோணுச்சு, சரி நமக்காக மக்களுக்காக போகிறனாலாம் நீ எங்கே இருக்கிற, நீ 8 வழி சாலைக்கும் 13 10 வழி சாலைன்னு நீ போராடி நீ எங்கள் நிலத்தை பிடுங்கணும் அப்படின்னு நம்ம வேற ஒரு கட்சியை கொண்டு வந்தோம். அது பரந்தூர் விமான நிலையம், அரியப்பட்டி சுரங்கம்னு அது வேறு மாதிரியாகவும் போய்கிட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உனக்கு நீனும் சளைச்சதில்லை, நீ எவனுக்கு சளைச்சதில்லை அப்படின்னு தான் தோணுது. இந்த மாஞ்சோலை மக்களுக்காக வந்து கிருஷ்ணசாமி தான் மிக அளவில் முதல்ல துரிதமாக எடுத்து போராடி அந்த மக்களுக்காக கொண்டு வந்தார். அந்த போராட்டத்தை 5000 மக்கள் கூடிய ஒரு போராட்டம், பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க திருநெல்வேலியில். அதில் தான் வந்து பல ஆயிரம் பேர், பல பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டார்கள்.
இதே திமுக பீரியடில் தான் அந்த பரந்தூர் மாஞ்சோலை மக்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். சரி, அதுக்கு அடுத்த 6 மாதத்தில் மறுபடியும் அதே கிருஷ்ணசாமி திமுகவோட கூட்டணி வச்சு 10-15 சீட்டு வச்சு அதே கட்சியோட தான் போனார். இப்படி நம்ம எங்கள் கூட யார் நிற்கிறானே எங்களுக்கு தெரியாமல் பயமாக இருக்குது. நாங்கள் வந்து எந்த கட்சியும் சாராத நபர்கள், நாங்கள் சாதாரண மனிதர்கள். நாங்கள் எனக்கு அந்த கட்சி வேண்டாம், இந்த கட்சி வேண்டாம், நான் பொதுவாக நின்று பார்க்குறேன். எனக்கு யார் நல்லது பண்ணுவா, எனக்கு எந்த கொள்கையும் கிடையாது, எனக்கு கொள்கை தேவையே கிடையாது. எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு நீ வந்து ஒரு நல்லது பண்ணணும், என் குடும்பம் மேம்படுத்துறதுக்கு இந்த அரசு உதவியாக இருக்கணும். புரியுதா? அப்படி நான் ஒரு சாதாரண மக்கள் நீ போய் ஓட்டு கேட்கும் போது உங்களோட கொள்கை என்ன? நீங்கள் உங்கள் கொள்கை தலைவர் உங்கள் பெரியாரா, அண்ணாவா, அம்பேத்கரா, அப்போனா உங்களுக்கு ஓட்டு போடுவேன். அப்படிங்கிறதுல எங்களோட கொள்கை கிடையாது. புரியுதா? நீங்கள் கொள்கை என்ன ஊரை ஏமாத்தலாம் வச்சுக்கிறீங்க. எங்களுக்கு கொள்கையெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு நல்லது பண்ணுறோம். பிஜேபிக்காரனாக இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான், சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். பிஜேபிக்காரன் வந்து நான் இல்லைங்க, நான் வந்து மதவாதி சக்தியெல்லாம் தலைப்பட மாட்டேன், நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு அவன் வந்து எங்களுக்கு நல்லது பண்ணிட்டான்னா சந்தோஷம் தானே. பிஜேபிக்காரன் நல்லது பண்ணால் ஏற்றுக்க மாட்டீங்களா? திமுக நல்லது பண்ணால் ஏற்றுக்க மாட்டீங்களா? எங்களுக்கு யாருனாலும் எங்களுக்கு நல்லது பண்ணால் சரியா, எங்களோட வாழ்க்கை தரத்தை ஏற்று விவசாயத்தை பாதுகாப்பு கொடுங்க. அது நீ விஜய் வந்து பண்ணாலும் சரி, என் நடிகராக இருந்தால் விஜய் வந்து அந்த அது பண்ணக்கூடாதா? சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு எந்த அரசு உறுதுணையாக இருக்கிறதோ அந்த அரசின் பின்னாடி மக்கள் செல்வார்கள். நீங்கள் ஒரு ஓட்டுக்கு 20,000 கூட 30,000 கூட இப்போல்லாம் இப்போ இந்த ஆரம்பிச்சாச்சில், இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த ஆரம்பிச்சாங்கள பணம் கொடுக்கறதுக்கு, இப்போ இந்த இடைத்தேர்தல் நீங்கள் வேணால் பணம் கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஜெயிச்சுக்கிடுங்க. வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சரி, இன்றைக்கி வந்து இந்த ஆளுங்கட்சியால் நிறைய அரசு பாதிக்கப்பட்டிருக்கு, அதோட விளைவுகளை அதை சந்திக்கும். நீங்கள் நல்லது பண்ணி எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க, அதுவும் அங்கே மக்களிடத்துக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து பெண்களுக்கான இலவச பஸ்ஸாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற 1000 ரூபாய் மானிய தொகையாக இருந்தாலும் சரி, நிறைய தொகை வரவேற்கத்தக்கதான். ஆனால் அதுக்கு பின்னாடி பேக் ஃபயர் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும்ல. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டின் நிதி நிலைமை மிக மோசமாக கீழே போயிட்டுருக்கு. அதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியுது. ஒரு 45-50 வயசு ஆளுக்கும் தெரியுது நீ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, விலைவாசி எப்படி உயர்ந்துகிட்டு இருக்குது, இங்கேருந்து ஏற்றி இங்கேருந்து ஏற்றுது. இன்றைக்கி 725 கோடி ரூபா பொங்கல் விடுமுறையில் 725 கோடி ரூபாய்க்கு பொங்கல் டாஸ்மார்க் விற்பனையில் சாதனை படைத்திருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். கள்ளக்குறிச்சி நடந்த படுகொலையாக இருக்கட்டும், சாராய படுகொலையாக இருக்கட்டும், நீங்கள் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், அண்ணா பல்கலையில் நடந்த பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த கட்சிகள் நீங்கள் பாருங்கள், மக்களின் விரோத ஆட்சியாக மாறுனுச்சுன்னா கண்டிப்பாக இதற்கான முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அது யாரால் வைக்கப்படும் என்பது தான் நீங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்காக விஜய் வந்திருந்தால் அவர் எங்களுக்கு நல்லது பண்ணுவார் எங்களுக்கு தோணுச்சுன்னா போடுவோம். அடுத்த வாட்டி அவருக்கு கெடுதல் பண்ணால் அவரை தூக்கி போட்டு வேற அளவு கொண்டு வருவோம். இப்படி காலகாலமாக கொண்டு வந்துக்கிட்டு நாங்களே நாசமாக போயிடுவோம். எல்லாரையும் நம்பி நம்பி நாசமாக போய் உட்காந்துருக்குறோம், நடாத்தில் நிற்கிறோம்டா, டேய் பார்த்து பண்ணுங்கடா. அதனால் நம்மளுடைய போராட்டம் பரந்தூரில் போராடி கொண்டு இருக்கின்ற பரந்தூர் மக்களுக்கு யூடியூப் Young Thatha யூடியூப் சார்பாக எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் என்றைக்குமே உங்களோட கூட இருப்போம். எங்கள் மூலமாக இந்த இதை இன்னும் வேறு தளத்துக்கு கொண்டு போனால் நாங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருப்போம். உங்களோட போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.